ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. பிப்ரவரி 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் 6ஆம் வாரம். புனித குரியகோஸ் எலியாஸ் சாவரா அருள்பணியாளர் நினைவு. மறையுரை சிந்தனை. கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஆண்டவர் செய்த புதுமைகளை மறந்து போன சீடர்கள் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கேட்கின்ற இக்கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியாமல் இருப்பதையும், இறைமகன் இயேசு சீடர்களிடம் மழுங்கிய இதயத்தை எண்ணி கேள்விகள் கேட்பதையும் பார்க்கின்றோம். இச்சீடர்களைப் போல பல நேரங்களில் ஆண்டவர் நமக்கு நம்முடைய வாழ்வில் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் மறந்துவிட்டு இன்னும் கவலைகளோடும் புலம்பல்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஆண்டவர் இயேசு கேட்கின்ற இந்த கேள்விகள் எல்லாம் நம்மை நோக்கியே இருக்கின்றன. ஆகவே அந்த கேள்விகளுக்கு நாம் என்ன பதில் தரப்போகின்றோம்? சிந்திப்போம். இயேசுவை நம் வாழ்வில் பின்பற்றி வாழ முன்வருவோம்.